உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தால் மட்டுமே இப்போ இந்த வீடியோவை உங்களால பாக்க முடியுங்க நல்ல நேரம் இருந்தால் தான் இந்த கோயில்ல காலடி எடுத்தே வைக்க முடியுங்க இந்த கோயில் கும்பகோணத்துல இருந்து காரைக்கால் போற வழியில இருக்கிற திருப்பாம்புரம் இருக்கிற பாம்புரநாதர் திருக்கோயிலுங்க தேசபுரீஸ்வரர்னும் இவருக்கு பேர் இருக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில் நாகங்கள் வணங்கிய சிவபெருமான் தான் இந்த பாம்புரநாதர் இங்க வணங்கிதான் பாம்புகளுக்கு விஷ சக்தி கிடைச்சிருக்காங்க இன்றளவும் இங்க நாகங்கள் வந்து சிவபெரும சிவபெருமானை வழிபடுதுங்க சித்தர்கள் இங்க நாக எந்திரங்களை பிரதிஷ்டை செய்திருக்காங்க அதனால இந்த கோயிலுக்கு வர பக்தர்களுடைய அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகுதாங்க நாகதோஷம் ராகு கேது தோஷத்துக்கு இந்த கோயில்ல சிறப்பு பரிகாரங்கள் நடைபெறுதுங்க அது மட்டும் இல்லாம வேற எந்த கோயிலும் இல்லாத அளவுக்கு ராகுவும் கேதுவும் ஒரே உடல்ல இங்க காட்சி தராங்க இந்த கோயில்ல நவக்கிரக சன்னதி இல்ல கோஷ்ட மூர்த்திகள் இல்ல இன்னும் பல அதிசயமான விஷயங்கள் இந்த ஒரு கோயிலில் இருக்குங்க அதை ரீதியாக நமக்கு கெட்ட நேரம் நடந்ததுன்னா இந்த கோயிலுக்குள்ளே வர முடியாது நமக்கு கெட்ட நேரம் முடிஞ்சு நல்ல நேரம் ஆரம்பித்தா மட்டும்தான் அந்த ஸ்தலத்தில் வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ண முடியும் நல்ல நேரம் இருந்தால் மட்டுமே இந்த கோயிலை பற்றியும் தெரிஞ்சுக்க முடியும் இந்த கோயிலுக்கும் வர முடியுமாங்க இன்னும் இந்த கோயிலை பற்றியான முழு விபரம் கொண்ட வீடியோ கணேஷ் ராகவ் சேனலில் இருக்குங்க போய் பாருங்க